டபுள் பேட்டரி இருக்குது. ரெண்டு பேட்டரினால போர்ட்டபுளாக நீங்கள் லோ ஸ்பீடில் வச்சாலும் சரி அதிகமான டைம் கிடைக்கும். ஹை ஸ்பீடில் வச்சுக்கும்போது உங்களுக்கு maximum more than 3 hours, 3 to 4 hours maximum ஸ்பீடில் சூப்பராக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ரெண்டு பேட்டரிங்கிறதுனால. ஸோ அதில் LED லைட்ஸ் எல்லாம் இருக்குது. அது நீங்கள் வேணும்னு நினச்சா நீங்கள் ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு எமர்ஜென்சி LED லைட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே வணக்கம். நல்ல டாபிக். சம்மர் பயங்கரமாக நம்ம எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி பயங்கரமாக வெறித்தனமாக அப்படியே டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது உங்களுக்கு ஹீட்டினுடைய தாக்கம். ஸோ அதனால் பாருங்கள், நிறைய பேர் fan, air cooler, tower fan, AC fan அப்படின்னு போயிட்டே இருக்காங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், நம்ம ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப காம்பேக்டாக, ரொம்ப போர்ட்டபுளாக அப்படியே நம்ம ஹேண்டில் அப்படியே கேரி பண்ணிக்கிற மாதிரி, போர்ட்டபுளாக எங்கே போனாலுமே கேரி பண்ணிக்கிற மாதிரி ஒரு அமைப்பான ஃபேன் இருந்தால் நல்லா இருக்குமே. எங்கே இருந்தாலும் நம்ம டேபிள் மேலே வைக்கிற மாதிரியோ இல்லை ஒரு இடத்துல தொங்க விடுற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் இருக்காங்க. எல்லாமே ரீசார்ஜபிள் டைப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் பாருங்க, நம்ம டிராவலில் நம்ம எங்கேயாவது ஒரு காரில் இல்லை பஸ்ஸில் வேனில் அப்படி போயிட்டு இருக்கும்போது பாருங்க, அப்படியே பயங்கரமாக சுட்டிங் ஆகும். ஸோ சுட்டிங் ஆகும்போது பாடி வந்து ஈஸியாக நம்ம டயர்டாயிடும். ஸோ அதனால் நிறைய பேர் இந்த மாதிரி போர்ட்டபுளாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது ஒரு டைப் ஆஃப் போர்ட்டபுள். இன்னும் இதை விட சிறுசாக போர்ட்டபுள் இருக்குது. ஸோ நம்ம இது எல்லாத்தையும் காலப்போக்கில் பார்ப்போம், அடுத்தடுத்த நாட்கள் பார்ப்போம். நிறைய ஃபேன்ஸ் வந்து போர்ட்டபுளாக இருக்கிறது ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுட்டே இருக்கோம். ஸோ அதை அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்மளே பாருங்க, இதில் ஒரு 4 டைப் ஆஃப் ஃபேன் வச்சிருக்கோம். ஸோ என்னோட காஸ்ட் பாருங்க, இந்த ரெண்டுனோட இந்த மாடல், இந்த பர்டிகுலர் மாடல்ஸ், இந்த பர்டிகுலர் மாடலோட காஸ்ட் பாருங்க 850 ருபீஸ். இந்த பர்டிகுலர் மாடலோட காஸ்ட் பாருங்க 950 ருபீஸ். ஸோ இதுல எல்லாமே பாருங்க, உங்களுக்கு ரீசார்ஜபிள் பேட்டரி, டூயல் பேட்டரி, அதாவது 2200 mAh 3.6 volt double battery இருக்கு. ரெண்டு பேட்டரி இருக்கனால போர்ட்டபுளாக நீங்கள் லோ ஸ்பீடில் வச்சாலும் சரி அதிகமான டைம் கிடைக்கும். ஹை ஸ்பீடில் வச்சுக்கும் போது உங்களுக்கு maximum more than 3 hours, 3 to 4 hours maximum ஸ்பீடில் சூப்பராக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ரெண்டு பேட்டரிங்கிறதுனால. ஸோ அதில் LED லைட்ஸ் எல்லாம் இருக்குது. அது நீங்கள் வேணும்னு நினச்சா நீங்கள் ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு எமர்ஜென்சி LED லைட்டாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இதுவுமே. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி மல்டி ஆப்ஷன் தான். ஏசிலையும் நீங்கள் 230லையும் நீங்கள் பிளக்இன் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் USB power சப்ளைலையும் நீங்கள் அப்படியே நீங்கள் பிளக்இன் பண்ணிக்கலாம். சப்போஸ் பாருங்க, நீங்கள் USB power supply அப்படிங்கும்போது உங்களுக்கு பவர் பேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பவர் பேங்க்ல அப்படியே பிளக்இன் பண்ணிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு உங்களுக்கு நாள் கணக்கில் வரும். ஸோ அந்த மாதிரி மல்டி ஆப்ஷன் இருக்குது. ஸோ நேர்களே பாருங்க, ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நல்ல குவாலிட்டி மெட்டீரியல், ரக்குடு மெட்டீரியல், கீழே விழுந்தா கூட எளிதில் ஃபால்ட் வராது. நல்ல டியூரபிலிட்டி இருக்குது. பேட்டரியை நீங்கள் எளிதில் நீங்களே மாற்றிக்கலாம். ஜஸ்ட் பின்னால் ஒரு ஸ்க்ரூ தான், அப்படியே நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரு பேட்டரியோட காஸ்ட் வந்து ஜஸ்ட் 80 ருபீஸ் வரும், இல்லை 90 ருபீஸ் வரும் நீங்கள் இருக்கிற இடத்துல. அப்படியே ரெண்டு பேட்டரியை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் மாற்றிக்கிங்க. ஏன்னா இப்போ நல்லா யூஸ் பண்ணுவீங்க, மழைக்காலம் வந்தோன்னா அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிருவீங்க. ஸோ பேட்டரி வந்து கெட்டு போயிடக்கூடாது. கெட்டு போயிருந்தாலும் அடுத்த வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களே மாற்றிக்கலாம், நீங்களே அதை வந்து லோக்கலில் பை பண்ணி மாற்றிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கு நண்பர்களே. எல்லாமே USB power supply இருக்கிறதுனால USB power supply நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது எளிதில் ஃபால்ட்டுங்கிறதே வராது. ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் எல்லாமே சார்ஜபிள் பேசிஸ், எல்லாமே உங்களுக்கு அப்படியே போர்ட்டபுளாக கேரி பண்ணுற மாதிரி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப தரமாக இருக்குது. ரெண்டு மாடல்ஸ் இருக்குது, 850 அண்ட் 950. ஸோ உங்களில் யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ ஈஸியாக பை பண்ணிக்கலாம். இது யாருக்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருக்குன்னு பாருங்க. நியூ பார்ன் பேபிஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பக்கத்தில் நியரஸ்ட் வேணுமா, கொஞ்சம் லாங்கில் வேணுமா, சூப்பராக நீங்கள் வச்சு அந்த நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த டேன் வேணுமோ அந்த டேனில் இருக்கும். அப்புறம் நம்ம ஏஜ்டு பேரண்ட்ஸ், ரிட்டையர்டு பேரண்ட்ஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, கொஞ்ச நேரம் வாசலில் இருப்பாங்க, கொஞ்ச நேரம் வீட்டு வெளியே இருப்பாங்க, கொஞ்ச நேரம் மாடியில் இருப்பாங்க. எங்கே இருந்தாலும் அப்படியே போர்ட்டபுளாக நம்ம எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துல தூக்கி கொண்டு வச்சுக்கலாம். இந்த பேட்டரி இருக்கனால உங்களுக்கு 3-4 ஹவர்ஸ் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக பை பண்ணிக்கலாம், சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. நல்ல குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டி எப்போதும் நம்மகிட்ட இருக்கும். இந்த மாடல் வேணுமா, இந்த மாடல் வேணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் நம்ம 2 வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். லேண்ட்லைன் கால் பண்ணுங்க. நம்ம ஃபோனுக்கு கால் பண்ணி நான் எடுக்கலை அப்படின்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. உடனே நம்ம டீம் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிடுவாங்க. எப்படி பை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருவாங்க. ஸோ தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் இருக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துட்டேன். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.